அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் இரண்டு புவியியல் பிரிவில் அலகு இரண்டு சுற்றுலா பாடத்தின் வினா விடைகளை பார்ப்போம். மதிப்பீடு ஒன்று. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. வினா எண் ஒன்று. சுற்றுலா வகைகளில் மிக பழமையானது. அ. சமயச் சுற்றுலா. அ. வரலாற்றுச் சுற்றுலா. இ. சாகசச் சுற்றுலா. இ. பொழுதுபோக்கு சுற்றுலா. விடை அ. சமயச் சுற்றுலா. வினா எண் இரண்டு. எந்த மாநிலத்தில் காசிரங்கா தேசிய பூங்கா அமைந்துள்ளது? அ. இராஜஸ்தான். அ. மேற்கு வங்காளம். இ. அசாம். இ. குஜராத். விடை இ. அசாத். வினா எண் மூன்று. பின்வருவனவற்றில் இந்தியாவில் இல்லாத கடற்கரை எது? அ. கோவா. அ. கொச்சி. இ. கோவளம். இ. மியாமி. விடை இ. மியாமி. வினா எண் நான்கு. பின்வருவனவற்றில் இந்தியாவில் இல்லாத பறவைகள் சரணாலயம் எது? அ. குஜராத்தில் உள்ள நல்சரோவர். அ. தமிழ்நாட்டில் உள்ள கூந்தன்குளம். இ. இராஜஸ்தானில் உள்ள பாரத்பூர். இ. மத்திய பிரதேசத்தில் உள்ள கன்ஹா. விடை இ. மத்திய பிரதேசத்தில் உள்ள கன்ஹா. வினா எண் ஐந்து. எந்த மாவட்டத்தில் குற்றாலம் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது? அ. தருமபுரி. அ. திருநெல்வேலி. இ. நாமக்கல். இ. தேனி. விடை அ. திருநெல்வேலி. இரண்டு. கோடிட்ட இடங்களை நிரப்புக. வினா எண் ஒன்று. மூன்று கூறுகளையும் ஒன்றாக இணைக்கும் கோட்பாடு என அழைக்கப்படுகின்றது. விடை ஏ மூன்று. வினா எண் இரண்டு. காஸ்ட்ரோனமி என்பது சுற்றுலாவின் அம்சத்தை குறிக்கின்றது. விடை கலாச்சார. வினா எண் மூன்று. சுருளி நீர்வீழ்ச்சி என்றும் அழைக்கப்படுகிறது. விடை நிலநீர்வீழ்ச்சி, மேகமலை நீர்வீழ்ச்சி. வினா எண் நான்கு. இரண்டாவது அழகிய நீண்ட கடற்கரை. விடை மெரினா கடற்கரை. வினா எண் ஐந்து. டிஏஐ என்பதன் விரிவாக்கம். விடை இந்திய பயண முகவர்கள் சங்கம். மூன்று. பொருந்தாததை வட்டமிடுக. வினா எண் ஒன்று. போக்குவரத்து, ஈர்ப்பு தலங்கள், எளிதில் அணுகும் தன்மை, அணுகுதல் சேவை வசதிகள். விடை போக்குவரத்து. வினா எண் இரண்டு. நைனிடால், ஷில்லாங், மூணாறு, திகா.
விடை திகா. வினா எண் மூன்று. கார்பெட், சுந்தரவனம், பெரியார், மயானி. விடை மயானி. வினா எண் நான்கு. ஒகேனக்கல், கும்பகரை, சுருளி, களக்காடு. விடை களக்காடு. வினா எண் ஐந்து. ரிஷிகேஷ், லடாக், குல்மார்க், கோத்தகிரி. விடை கோத்தகிரி. நான்கு. பொருத்துக. விடைகள் சரியாக பொருத்தப்பட்டுள்ளன. ஒன்று. ஆனைமலை வாழிடம் உயர் விளிம்பு. இரண்டு. குரங்கு அருவி கோயம்புத்தூர். மூன்று. டார்ஜிலிங் மேற்கு வங்காளம். நான்கு. இயற்கையின் சொர்க்ககம் ஜவ்வாது. ஐந்து. அகுதா கடற்கரை கோவா. ஐந்து. கீழ்காணும் வாக்கியங்களில் பொருத்தமானதை டிக் செய்யவும். வினா எண் ஒன்று. கூற்று. சுற்றுலா என்பது மக்களின் சமுதாய வாழ்க்கை முறைக்கு ஓர் இன்றியமையாத செயலாக விளங்குகிறது. காரணம், சுற்றுலா நாட்டின் சமூக, கலாச்சார, கல்வி மற்றும் பொருளாதாரத் துறைகளில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அ. கூற்றும் காரணமும் சரி. கூற்றை காரணம் சரியாக விளக்குகிறது. அ. கூற்றும் காரணமும் சரி. ஆனால் கூற்றை காரணம் சரியாக விளக்கவில்லை. இ. கூற்று தவறு காரணம் சரி. இ. கூற்றும் காரணமும் தவறானவை. விடை அ. கூற்றும் காரணமும் சரி. கூற்றை காரணம் சரியாக விளக்குகிறது. வினா எண் இரண்டு. கூற்று. கோவாவில் உள்ள புகழ்பெற்ற கடற்கரைகளுள் ஒன்றான கலங்கட் சாகச விளையாட்டு சுற்றுலா பயணிகளின் ஈர்ப்பாகும். காரணம், வெளிநாட்டுச் சுற்றுலா பயணிகள் கலங்கட் கடற்கரைக்கு குவிகின்றார்கள். அ. கூற்றும் காரணமும் சரி. கூற்றை காரணம் சரியாக விளக்குகிறது. அ. கூற்றும் காரணமும் சரி, ஆனால் கூற்றை காரணம் சரியாக விளக்கவில்லை. இ. கூற்று தவறு காரணம் சரி. இ. கூற்றும் காரணமும் தவறானவை. விடை அ. கூற்றும் காரணமும் சரி. கூற்றை காரணம் சரியாக விளக்குகிறது. ஆறு. கீழ்காணும் வினாக்களுக்கு சுருக்கமாக விடையளிக்கவும். வினா எண் ஒன்று. சுற்றுலா வரையறுக்க. விடை. சுற்றுலா என்பது மகிழ்ச்சி, மனநிறைவு, பொழுதுபோக்கு ஆகியவற்றை குறிக்கோளாகக் கொண்டது. இது கேளிக்கை மற்றும் வேடிக்கை விளையாட்டுகளுக்கு முக்கியத்துவம் தருவது. வினா எண் இரண்டு. சூழல் சுற்றுலா குறித்து சிறு குறிப்பு வரைக. விடை. இயற்கைச் சூழலில் செழித்து வளரும் தாவரங்களும் விலங்குகளும் உள்ள இடங்களுக்குச் செல்வது சூழல் சுற்றுலா எனப்படுகிறது. எயூகா, அமேசான் மழைக்காடுகள், இமயமலை சிகரங்களில் மலையேற்றம். வினா எண் மூன்று.
சுற்றுலாவின் அடிப்படை கூறுகள் யாவை? விடை: ஈர்ப்பு தலங்கள், எளிதில் அணுகும் தன்மை, சேவை வசதிகள். வினா எண் நான்கு. இந்தியாவில் உள்ள ஏதேனும் ஐந்து மலை வாழிடங்களின் பெயர்களை எழுதுக. விடை: ஒன்று கொடைக்கானல், தமிழ்நாடு. இரண்டு நைனிடால், உத்தரகாண்ட். மூன்று டார்ஜிலிங், மேற்கு வங்காளம். நான்கு ஸ்ரீநகர் தம், ஜம்மு காஷ்மீர். ஐந்து ஷில்லாங், மேகாலயா. வினா எண் ஐந்து. தமிழ்நாட்டில் உள்ள ஏதேனும் ஐந்து கடற்கரையின் பெயர்களை எழுதுக. விடை: ஒன்று மெரினா கடற்கரை, சென்னை. இரண்டு இராமேஸ்வரம் கடற்கரை, இராமேஸ்வரம். மூன்று மகாபலிபுரம் கடற்கரை, மகாபலிபுரம். நான்கு முட்டம் கடற்கரை, கன்னியாகுமரி. ஐந்து கன்னியாகுமரி கடற்கரை, கன்னியாகுமரி. ஏழு வேறுபடுத்துக. வினா எண் ஒன்று. பன்னாட்டுச் சுற்றுலா மற்றும் வரலாற்றுச் சுற்றுலா. விடை: பன்னாட்டுச் சுற்றுலா சர்வதேச முக்கியத்துவமான இடங்களை பார்வையிடவும் அவற்றின் பண்பாடு பழக்க வழக்கங்களை அறியவும் சேகரிக்கவும் பன்னாட்டுச் சுற்றுலா மேற்கொள்ளப்படுகிறது. வரலாற்றுச் சுற்றுலா அருங்காட்சியகங்கள், நினைவுச் சின்னங்கள், தொல்பொருள் ஆராய்ச்சிப் பகுதிகள், கோட்டைகள், கோவில்கள் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் ஆகியவற்றை பார்வையிடுவதை மையமாக கொண்டுள்ளது. கம்போடியா அங்கோர் what, இந்தியாவின் தாஜ்மஹால் மற்றும் எகிப்தின் பிரமிட் ஆகியவை வரலாற்றுச் சுற்றுலாவிற்கு எடுத்துக்காட்டு ஆகும். வினா எண் இரண்டு. சமயச் சுற்றுலா மற்றும் சாகசச் சுற்றுலா. விடை: சமயச் சுற்றுலா பல சமயங்களை கொண்டுள்ள இந்தியாவில் சமயச் சுற்றுலா முக்கிய பங்கு வகிக்கின்றது. மக்கள் தனித்தனியாகவோ குழுக்களாகவோ சமய வழிபாட்டு தலங்களுக்கு சென்று வருவது சமய சுற்றுலாவாகும். சாகசச் சுற்றுலா நெடுந்தொலைவில் மற்றும் அந்நிய இடங்களில் உள்ள வெளிப்புறச் செயல்பாடுகளில் கலந்து கொள்வதற்காக பயணப்படுவதே சாகசச் சுற்றுலா எனப்படும். எடுத்துக்காட்டு: ஆஸ்திரேலியா விண்வெளி விளையாட்டு, இமயமலை மலையேறுதல். வினா எண் மூன்று. ஈர்ப்புத் தலங்கள் மற்றும் எளிதில் அணுகும் தன்மை. விடை: ஈர்ப்புத் தலங்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று இயற்கை ஈர்ப்புத் தலங்கள். இரண்டு கலாச்சார ஈர்ப்புத் தலங்கள். இயற்கை ஈர்ப்புத் தலங்கள் என்பவை நிலம் மற்றும் கடல் அமைப்பு, கடற்கரை, காலநிலை மற்றும் காடுகள் ஆகியவை அடங்கும். கலாச்சார ஈர்ப்புத் தலங்கள் என்பவை வரலாற்று நினைவுச் சின்னங்களையும் அறிவார்ந்த படைப்புகளையும் கொண்டுள்ளது ஆகும். எளிதில் அணுகும் தன்மை.
சாலை, இரயில், நீர் மற்றும் வான்வழி போன்ற பல்வேறு வகையான போக்குவரத்தின் மூலம் குறிப்பிட்ட ஓர் ஈர்ப்பு தலத்தை எளிதில் அடைவதாகும். குறிப்பிட்ட ஓர் ஈர்ப்பு தலத்தை அடைவதற்கு பயணச் செலவையும் நேரத்தையும் போக்குவரத்து தீர்மானிக்கிறது. எட்டு. பின்வரும் வினாக்களுக்கு விரிவான விடையளிக்கவும். வினா எண் ஒன்று. சுற்றுலாவின் புவியியல் காரணிகளை விளக்குக. விடை: ஒன்று. நிலத்தோற்றம், மலைகள், பீடபூமிகள், ஆழ்பள்ளத்தாக்குகள், பள்ளத்தாக்குகள், குகைகள், மணல் குன்றுகள், பனியாற்று நாற்காலி பவளப்பாறைகள், ஓங்கல்கள். இரண்டு. நீர்நிலைகள், ஆறுகள், ஏரிகள், நீர்வீழ்ச்சிகள், வெந்நீர் மற்றும் கொதிநீர் ஊற்றுகள், பனி மற்றும் பனியாறுகள், நீரோட்டங்கள், ஓதங்கள் மற்றும் அலைகள். மூன்று. காலநிலை, சூரிய ஒளி, மேகங்கள், சிறந்த வெப்பநிலை, மழைப்பொழிவு மற்றும் பனி. நான்கு. குடியிருப்பு காரணிகள், நகரங்கள், மாநகரங்கள் மற்றும் கிராமங்கள், வரலாற்று அழிவு எச்சங்கள், நினைவுச் சின்னங்கள். ஐந்து. தாவரங்கள், காடுகள், புல்வெளிகள், பெருவெளிகள், பாலைவனங்கள். ஆறு. விலங்குகள், வனவிலங்குகள், பறவைகள் சரணாலயம், வனவிலங்கு பாதுகாப்பு சரணாலயம், மிருகக் காட்சி சாலை, வேட்டையாடுதல் மற்றும் மீன் பிடித்தல். ஏழு. கலாச்சாரம், மக்களின் வாழ்க்கை முறை, பாரம்பரியம், நாட்டுப்புற வழக்கங்கள், ஓவியங்கள் மற்றும் கைவினைப் பொருட்கள். வினா எண் இரண்டு. தமிழ்நாட்டிலுள்ள நீர்வீழ்ச்சிகளைப் பற்றி சுருக்கமாக எழுதுக. விடை: தமிழ்நாட்டில் மலைகளும் ஆறுகளும் இணைந்து பல அருமையான நீர்வீழ்ச்சிகளை உருவாக்கியுள்ளன. அடர்த்தியான பச்சை மரங்களுக்கிடையில் செங்குத்தான குன்றுகளில் மலையேற்றம் செய்வதும் மலைகளிலிருந்து பாயும் நீரில் குளிப்பதும் மிகவும் புத்துணர்ச்சியூட்டுகிறது. ஒன்று. குற்றாலம். இரண்டு. ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி. மூன்று. குரங்கு நீர்வீழ்ச்சி. நான்கு. கிளியூர் நீர்வீழ்ச்சி. ஐந்து. சுருளி நீர்வீழ்ச்சி. ஆறு. கும்பக்கரை நீர்வீழ்ச்சி. ஏழு. ஆகாயகங்கை ஆகியவை தமிழ்நாட்டின் நீர்வீழ்ச்சிகள் ஆகும். வினா எண் மூன்று. சுற்றுலாவின் சுற்றுச்சூழல் தாக்கத்தை விவரிக்கவும். விடை: சுற்றுலாவிற்கு சுற்றுச்சூழலின் தரம் மிக அவசியமாகும். நேர்மறையான தாக்கம்: ஒன்று. நேரடியான நிதி பங்களிப்பு. இரண்டு. அரசாங்க நிதிக்கு பங்களிப்பு. மூன்று. மேம்பட்ட சுற்றுச்சூழல் மேலாண்மை மற்றும் திட்டமிடல். நான்கு. சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை அதிகரித்தல். ஐந்து. பாதுகாப்பு மற்றும் பராமரிக்கப்பட்ட சுற்றுச்சூழல் எதிர்மறை தாக்கம். ஆறு. இயற்கை வளங்கள் சிதைவுறுதல். ஏ. நீர் வளங்கள். பி. உள்ளூர் வளங்கள். சி. நிலச்சீரழிவு. ஏழு. மாசுபடுதல். ஏ. காற்று மற்றும் ஒலி மாசு.
பி. திடக்கழிவு மற்றும் குப்பைகள். சி. கழிவுநீர். சுற்றுச்சூழல் அமைப்பின் அழிவு மற்றும் மாற்றம். காற்று, நீர், மண். ஒன்பது. சிந்தனை வினா. வினா எண் ஒன்று. இயற்கை காட்சிகளை பார்வையிடுவதை நாம் ஏன் விரும்புகிறோம்? விடை. நாம் அனைத்து முக்கியமான இடங்களையும் பார்க்க விரும்புகிறோம். ஏனெனில் அதை பற்றி நாம் பள்ளியில் படிக்கும் போதே அறிந்திருக்கிறோம். அது நமக்கு உண்மையான அனுபவத்தை கொடுக்கிறது. மலைகள், பீடபூமிகள், பள்ளத்தாக்குகள், பாலைவனங்களுக்கு இடையில் காணப்படும் வேறுபாட்டை அறிய முடிகிறது. இயற்கை காட்சியை பார்வையிடுவதால் மகிழ்வு அடைகிறோம். வினா எண் இரண்டு. சரணாலயங்களை பாதுகாப்பதற்கான வழிமுறைகள் யாவை? விடை. சுற்றுச்சூழலை பாதுகாப்பதன் மூலம் வனவிலங்குகளை பாதுகாக்கவும் உயிரோடு வாழவிடவும் உதவுகிறது. காடுகளையும் தண்ணீரையும் பாதுகாக்க வேண்டும். மரங்களையும் செடிகளையும் பாதுகாக்க வேண்டும். அழிவை ஏற்படுத்தும் பயங்கரமான விலங்குகளை அது இருக்கும் இடத்திலேயே பாதுகாப்பாக இருக்க விடுதல் மிகச்சிறந்த வழியாகும். வினா எண் மூன்று. பயணம் செய்வதற்கான ஐந்து காரணங்களை பட்டியலிடுக. விடை. வேலை தேடுவதற்காக, மேற்படிப்புக்காக, பிற கலாச்சாரத்தை பயில்வதற்காக, விடுமுறை காலத்தை செலவழிப்பதற்காக, சாதனை புரிய, ஓய்வு எடுப்பதற்காக. இத்துடன் இந்த பாடத்தின் வினா விடைகள் முடிவுற்றன. மாணவர்கள் தங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.